அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மாமல்லபுரம் உருவான வரலாறு. தமிழகத்தில் எண்ணற்ற சுற்றுலா மையங்கள் உள்ளன. சுற்றுலா என்றவுடன் நம் அனைவரது எண்ணத்தில் வருவதும் பல இடங்கள் என்றாலும் அவற்றில் முதன்மையான இடம் பெறுவது மாமல்லபுரமும் ஒன்று. மாமல்லபுரத்தில் வியக்கத்தக்க பல கலை பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை காண தினமும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து கண்டுகளித்து செல்லுகிறார்கள். பல நூற்றாண்டுகள் கடந்தும் கம்பீரமாய் இன்றளவும் கடற்கரை ஓரமாக காட்சியளித்து வருகின்றன. மாமல்லபுரத்தில் குடவரை கோவில்கள், ஒற்றைக்கல் கோவில்கள், கட்டுமான கோவில்கள் மற்றும் புடைப்பு சிற்பங்கள் என 4 வகையான சிற்பக்கலை வடிவமைப்புகள் காணப்படுகின்றன.
உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் தமிழர்களை பெருமைப்பட செய்யக்கூடிய இடங்களில் ஒன்றாகவும் உள்ள ஒரு இடமே மாமல்லபுரம் ஆகும்.
மாமல்லபுரம் உருவான வரலாற்றை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவின் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தின் திருக்கழுக்குன்றம் வட்டத்தில் அமைந்துள்ளதே மாமல்லபுரம் எனப்படும் மகாபலிபுரம். கலைஞர் அவர்களது ஆட்சி காலத்தில்தான் மகாபலிபுரம் என்ற பெயர் வடமொழி சொல் என்பதனால் அதனை நீக்கிவிட்டு மாமல்லபுரம் என்ற பெயரை சூட்டினார். இது 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ நாட்டின் முக்கிய துறைமுக நகரமாக விளங்கிய ஒரு நகரமாகும். பல்லவ மன்னன் நரசிம்ம வர்மன் சிறு வயதிலேயே தன் தந்தை மகேந்திரவர்மனோடு மாமல்லபுரம் கடற்கரையில் விளையாடி கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் பாறையின் நிழல் யானை போலவும்
ஒரு குன்றின் நிழல் கோவில் போலவும்
காட்சி அளித்ததைக் கண்டு வியப்புற்றான். இந்த குன்றினை கோவிலாகவும் இந்த பாறையை கோவிலின் முன் நிற்கும் யானையாகவும் மாற்றினால் சிறப்பாக இருக்குமே என்று தன் தந்தையிடம் கூறினார்.
இதனை கேட்டு மகிழ்ச்சியும் திகைப்பும் அடைந்த மகேந்திரவர்மன் தன் மகனையே
இங்குள்ள அனைத்து பாறைகள் மற்றும் குன்றுகளையும் நந்தி, சிங்கம் என மாற்றி இந்த கடற்கரையையே ஒரு சிற்ப கலைக்கூடமாக மாற்றிவிடலாம் என்றார் தந்தை. மற்போரில் சிறந்து விளங்கியதால் நரசிம்மவர்மனுக்கு மாமல்லன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. நரசிம்மவர்மன் மனதில் உதித்த சிந்தனையால் எழுந்த சிற்ப கலைக்கூடம் ஆதலால் அவரின் பெயரில் மாமல்லபுரம் என அன்று முதல் அழைக்கப்பட்டது. ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட தேர் போன்ற வடிவமைப்பை கொண்ட ரத கோவில் காண்போரை வியப்பில் ஆழ்த்தும் வண்ணம் அமைந்துள்ளது. இங்குள்ள இரண்டு பாறைகளில் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் பறவைகள் உயிருள்ளவை போல் தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளது. இங்கு 150ற்கு மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. இவற்றிற்கு புடைப்பு சிற்பங்கள் என்று பெயர். கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல் இருக்கும் சிற்பம் அர்ஜூனன் தபசு செய்வது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு அர்ஜூனன் தபசு என்றும் பகீரதன் தவம் என்றும் பெயர். மேலும் இங்கு இரு பாறைகள் இடையே ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் இதன் வழியே மழை நீர் பாய்ந்து வரும். ஒற்றைக்கல் யானை, சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் மற்றும் முகவாயை சொரிந்து கொண்டிருக்கும் மான் என அனைத்து சிற்பங்களும் உயிருள்ளவை போல் செதுக்கப்பட்டுள்ளன. இது தவிர புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம் என அனைத்தும் காண்போரை கவர்ந்திழுக்கும் அதிசயங்கள் நிறைந்த பகுதியாக மாமல்லபுரம் விளங்குகிறது. எனவேதான் சீன அதிபர் இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது இந்தியாவில் பல நகரங்கள் இருந்தாலும் தமிழகத்தின் மாமல்லபுரம் நகரை தேர்வு செய்தார். அதற்கு காரணமும் உள்ளது.
சீனர்கள் கடவுளாக போற்றும் போதிதர்மர்
பிறந்த மண் மாமல்லபுரமே. இவர் பல்லவ வழிமரபைச் சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. எனவேதான் சீன அதிபர் மாமல்லபுரத்தை தேர்வு செய்தார். அது மட்டும் அல்லாமல் சீனாவிற்கும் தமிழகத்திற்கும் நெடுங்காலமாக வணிக தொடர்பு இருந்துள்ளது. இன்றளவும் சீனர்கள் தமிழையும் தமிழ்நாட்டையும்
தமிழ் மக்களையும்
மிகவும் நேசித்து வருகிறார்கள். நன்றி.